Hello friends, welcome to Sangeetha Samayal. Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்றைக்கு ரெகுலராக நமக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படுற சின்ன சின்ன டிப்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பல்லி, க கரப்பான் பூச்சி தொல்லை தொல்லையிலேருந்து நம்ம விடுபடுறதுக்கான டிப்ஸும் குக்கிங் டிப்ஸு, க்ளீனிங் டிப்ஸு எல்லாமே நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரீயூஸ் நியூஸ் பேப்பரை வச்சு ஒரு ரீயூஸ் ஐடியாவும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். இப்போ தான் என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு என்னென்னு பால் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளோட கிச்சனில் நம்ம ஸ்டவ்வை நம்ம ரெகுலராக சமையல் வேலை முடிஞ்சதையும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம். க்ளீன் பண்ணி வச்சோம்னா தான் எந்த ஒரு பல்லி, கரப்பான் பூச்சி எதுவுமே நம்ம கிச்சன் பக்கம் வராது. அதுக்கான டிப்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. கப்பில் ஒரு டம்ளர் அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா தண்ணி பாயில் ஆகிற வரைக்கும் விட்டுருங்க. நல்லா கொதி வரணும். நல்லா தண்ணி கொதி வந்ததும் இது கூட ஒரு எஃபெக்டிவான பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது நம்ம வீட்டில் இருக்க பொருள் மட்டும்தான். நம்ம அதிகமாக விலை கொடுத்து நம்ம காசு கொடுத்து கடையிலலாம் நம்ம எதுவும் வாங்க போகிறதில்ல. நம்ம வீட்டில் இருக்க ஹோம் ரெமெடி வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ண போகிறோம். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு கிருமி நாசினி, ரொம்ப எஃபெக்டிவான பொருள். கண்டிப்பாக நீங்கள் இந்த லிக்விடை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். பல்லி கரப்பாம்பூச்சி தொல்லையிலிருந்து விடுபடுறதுக்கு இந்த பொருள் உங்களுக்கு போதும். ஒரு நியூஸ் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. வேஸ்ட் பேப்பர் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. வே வேஸ்ட்டு புக்கு பேப்பரோ, வீட்டில் எல்லோர் வீட்லேயும் நியூஸ் பேப்பர் படிப்பீங்க, கதை புக்கு வாங்கி படித்தா படிப்பீங்க. இல்லை இப்போ குழந்தைங்களோட நோட் புக் வேஸ்ட் இருந்தாலும் ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி பால் சைஸ்க்கு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு பவுல் எடுத்து பவுலில் நம்ம உருட்டி வச்ச நியூஸ் பேப்பரை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாம் நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கோம்ல தண்ணி மஞ்சள் ரெண்டும் கலந்து நல்லா பாயில் பண்ண தண்ணியை அந்த நியூஸ் பேப்பர் மேலே நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம சிங்க்கில் வந்து ரெகுலராக நம்ம நைட்டு கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சிங்க்கு க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த மஞ்சள் கலந்த தண்ணியை அந்த சிங்க்கு ஹோல்ஸ் வழியாக நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. மீதி இருக்க தண்ணியில் நம்ம நனைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மஞ்சள் வந்து மஞ்சள் தண்ணியை நனைச்சி வச்சுருக்க பேப்பரை அந்த ஹோல்ஸில் வச்சு நீங்கள் வேஸ்ட்டு பாக்ஸ் இருந்ததுன்னா ஸ்வீட் பாக்ஸோ இல்லை நீங்கள் வேஸ்ட்டு பாக்ஸ் எது இருந்தாலும் இந்த மாதிரி திருப்பி நீங்கள் வச்சுடுங்க. கண்டிப்பாக பல்லி காக்ரோச்லாம் உங்கள் கிச்சன் பக்கம் திரும்பி பார்க்கவே பார்க்காது, கன்ஃபார்மாக வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நூறு பர் பர்சன்ட் எஃபெக்டிவான டிப்ஸு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிள் ஹோம் ரெமெடி தான்.
இதுக்காக நீங்கள் ஹிட்டெல்லாம் வாங்கி பயன்படுத்தாதீங்க, இது இருந்தால் போதும். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டவ்வில் நம்ம சமைச்சிட்டு இருக்கும்போது பால் வைப்போம், பால் காய்ச்சிட்ருப்போம், இல்லை நம்ம ஒரு குருமா, சாம்பார் எது வேணாலும் நம்ம பருப்பு இதெல்லாம் நம்ம சமைச்சிட்டு இருக்கும்போது பொங்கி வழிஞ்சிரும். அந்த மாதிரி பொங்கி வழியும் போது நம்ம அடுப்பு எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வந்து ஈஸியாக நம்ம எப்படி இப்போ ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் பேப்பர் நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மொத்தமாக தின்னாக இருக்க பேப்பராக எடுத்துகிட்டு நம்ம ஸ்டவ் கடியே அதை வச்சுருங்க. பொங்கி வழியும் போது அந்த பேப்பர்லேயே கலெக்ட் ஆகிடும். நம்ம ஈஸியாக எடுத்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு ரீயூஸ் ஐடியா தான். ஒரு நியூஸ் பேப்பர் ரெண்டாக மடிச்சிருக்க நியூஸ் பேப்பரை எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் ஜாயிண்டாக இருக்க நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் உங்களுக்கு எந்த சைஸில் ஒரு பேக் வேணுமோ, இது ஒரு ரீயூஸ் ஐடியா தான். இது என்ன பண்ண போகிறோன்னா, நியூஸ் பேப்பரை வச்சு ஒரு பேக்கு தான் நம்ம பண்ண போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நியூஸ் பேப்பர் கவர்னு கூட சொல்லலாம். அதுதான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்காக நீங்கள் ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்க எந்த பாக்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டாக மடித்து ரெண்டாக ப மடித்து போட்டுருங்க. போட்டதை இந்த மாதிரி அந்த பாக்ஸை வச்சு நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. பாக்ஸில் மேல் சைடு ஒரு இன்ச்சு அளவு நியூஸ் பேப்பர் வெளியில் இருக்க மாதிரி வச்சு நீங்கள் ரோல் பண்ணி நல்லா டைட்டாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழ் பாகத்தில் கொஞ்சம் அதிகமாக கூட இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஒரு சைடில் ஒரு இன்ச்சு மட்டும் அந்த மூடி பகுதி இருக்கிற பக்கம் ஒரு இன்ச்சு மட்டும் மேல் ப மேலே அதிகமாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நான் ரோல் பண்ணுற மாதிரி ரோல் பண்ணி செல்லோ டேப் போட்டு நல்லா நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின் கவராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டோரேஜ் கவராகவும் நம்ம பேக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நியூஸ் பேப்பர் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வெங்காயமெல்லாம் நம்ம வாங்கினோம்னா இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் கவரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா இதில் வந்து ஈரப்பதம் இருந்தால் கூட ஈஸியாக அந்த ஈரப்பதெல்லாம் வந்து இந்த நியூஸ் பேப்பர் கலெக்ட் பண்ணிக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இந்த கவரில் ஒரு கிலோ வெங்காயம் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன், ஒன்றுமே ஆகலை, சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சனில் காய்கறிலாம் நறுக்கும்போது அந்த வேஸ்டேஜ் அந்த தோல்லாம் இருக்கும்ல, வெங்காயத்தோல், காய்கறி அடிப்பக்கம் ரெண்டு சைடும் நம்ம கார்னர் பகுதி கட் பண்ணி கீழே எல்லாம் போட தேவையில்ல. இந்த மாதிரி கவரில் போட்டு கூட நம்ம ஈஸியாக டஸ்ட்பினில் நம்ம போட்டுடலாம். அதுக்காகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எந் எது தேவை, எதுக்காக பயன்படுத்த விரும்புகிறீங்க விரும்புகிறீங்களோ அதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப சிம்பிளாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் திருப்பி போட்டு காமிக்கிறேன், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டஸ்ட்பின் கவரோ இல்லை நீங்கள் கேரி பேக்காக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெஜிடபிள் ஸ்டோரேஜாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து ஆனியன் கூட ஸ்டோர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நியூஸ் பேப்பரில் நம்ம வெங்காயம் போட்டு ஸ்டோர் பண்ணோம்னா தாங்குமா, இது கவர் கிழிஞ்சிடும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். ரொம்ப சூப்பராகவே இருந்தது.
ரொம்ப தின்னாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம ரெண்டு சைடு இருக்கிற பேப்பரை தான் நாங்கள் நம்ம எடுத்திருக்கோம். அதனால ரொம்ப தின்னாக ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஒரு டஸ்ட்பின் கவராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கவுண்டர் டாப்பில் வெங்காயத்தோல், காய்கறி வேஸ்டேஜ்லாம் போடாமல் இந்த மாதிரி கவரில் நம்ம ஸ்டோர் பண்ணி ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். பாருங்கள், நான் அதுவும் இந்த மாதிரி நான் போட்டு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, அதனால தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம நியூஸ் பேப்பர்லாம் படிச்சுட்டு வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி நம்ம தேவைக்கு பயன்படுத்திட்டு கூட நம்ம எடைக்கு போட்டுடலாம். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் டைம் இருக்கும்போது போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான். இப்போ நம்ம வீட்டில் சமையலுக்கு ஆயில் பா ஆயில் ட்ரே வாங்கி வச்சுருப்போம். அந்த ஆயில் ட்ரேவில் அந்த ஆயில் கேனில் இருக்க அந்த எண்ணெய்லாம் வந்து வழிஞ்சி அதெல்லாம் பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம இப்படி ஒரு நியூஸ் பேப்பர் நல்லா தின்னாக இருக்க மாதிரி ரெண்டு பக்கம் மடிச்சுட்டு இந்த மாதிரி பாக்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி போட்டுட்டு அது மேலே நீங்கள் ஆயில் கேன்லாம் வைக்கும்போது வாரம் ஒரு முறை நீங்கள் க்ளீன் பண்ணால் போதும். அந்த ஆயில் வந்து சிந்துனாலும் அந்த கவர்லேயே கலெக்ட் ஆகிடும். நம்ம ஈஸியாக கவர் மட்டும் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பாக்ஸை ஈஸியாக நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஃப்ளாஸ்க் வந்து எப்போயாவது ஒரு டைம் தான் நம்ம பயன்படுத்துவோம். ரொம்ப நாள் பயன்படுத்தாமல் விட்டோம்னா சில டைம் நம்ம அர்ஜென்ட்டுக்கு நம்ம எடுக்கும்போது அந்த ஃப்ளாஸ்க் இருக்கட்டும், சில்வர் வாட்டர் can ஆகட்டும், ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணாமல் விட்டுட்டு நம்ம எடுத்தோம்னா பயன்படுத்தும் போது ஒரு ஸ்மெல் வரும். அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு எப்போவுமே நீங்கள் ஃப்ளாஸ்க் ஆகட்டும், சில்வர் வாட்டர் can ஆகட்டும், ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத மாதிரி இருந்தால் அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் ட்ரையாக இருக்க மாதிரி எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு நீங்கள் அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது. ந ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இது சிம்பிள் டிப்ஸ் தான், ஆனால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃப்ளாஸ்க்குக்கு மட்டும்தான் போடணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் ஹாட் பாக்ஸ் ஆகட்டும், சில்வர் வாட்டர் can ஆகட்டும், ஃப்ளாஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கண்ணாடி பவுல் ஆகட்டும், கண்ணாடி டம்ளர், கண்ணாடி பிளேட்டு இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சுருப்போம். அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுருக்கும் போது நம்ம அதை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நம்ம ஒன்றுக்கு ஒன்றோட ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்று நம்ம போட்டு வைக்கும்போது அது ஸ்க்ராட்ச் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், எஃபெக்டிவாகவும் இருக்கும். வாங்கின போது எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை ஒரு ப எல்லா பவுல்லையும் சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கு மேலே ஒன்று ஒன்றா நீங்கள் வச்சிங்கன்னா எந்த ஒரு ஸ்க்ராட்சும் வராது, புதுசு மாதிரியே இருக்கும். கடைகள்லாம் கூட இப்படி தான் வச்சுருப்பாங்க. அதனால தான் எந்த ஒரு ஸ்க்ராட்சும் இல்லாமல் நல்லா புதுசு போல் இருக்கும். நம்ம வாங்கியிருக்க கண்ணாடி பா பாத்திரமாகட்டும், பவுலாகட்டும், இல்லை கிளாஸ் வேர்ஸ் ஆகட்டும், எதாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். எஃபெக்டிவான டிப்ஸ் தான் இது. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம இப்போ கிச்சன் பொருள்லாம் எப்பவுமே பார்த்திங்கன்னா நீட்டாக ரொம்ப அழகாக பாதுகாப்பாக வச்சுக்கலாம். லாஸ்ட் டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இட்லிலாம் நம்ம அவிச்சு எடுப்போம். அந்த மாதிரி சில பேர் இந்த மாதிரி கிளாத்தில் இட்லி ஊற்றுவாங்க. அந்த மாதிரி ஊற்றும் போது நம்ம எடுக்க எடுத்து நம்ம இட்லி எடுக்கும்போது வராது, துணியோடி துணியோடையே ஒட்டி பிடிச்சிக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எடுத்ததும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தண்ணி ஊற்றிட்டு இந்த இட்லி தட்டை வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு ஒரு தேர்ட்டி செகண்டு நீங்கள் வச்சிங்கன்னா போதும், நல்லா கூல் ஆகிடும். அந்த மாதிரி ஆன வாட்டி நம்ம எடுத்தோம்னா துணியிலையும் கொஞ்சம் கூட ஒட்டாது, இட்லியும் சூப்பராக நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நான் அந்த மெத்தடில் தான் எடுத்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. துணியிலையும் பாருங்கள் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பிளே பிளேட்டு எடுத்து அதில் கமுத்தி வச்சு தண்ணி தெளித்து விட்டிங்கனாலும் சூப்பராக எடுத்துடலாம். லாஸ்ட்டு ஃபைனல் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இட்லிக்கு எப்பவுமே இட்லி வந்து பர்ஃபெக்டாக இருக்குது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இட்லி மேலே நீங்கள் நீங்கள் வைக்கிற குருமாவாகட்டும், சிக்கன் குழம்பாகட்டும், சாம்பார் எதுவாக இருந்தாலும் இட்லி மேலே ஊற்றுனீங்கன்னா இட்லி வந்து அந்த சாம்பார் குருமாவெல்லாம் உரி உரியணும். அந்த மாதிரி உறிஞ்சாதான் அது பர்ஃபெக்டாக நம்ம மாவு அரைச்சி எடுத்துருக்கோம் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், நான் இட்லி எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக பஞ்சு போல் இருக்குது வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் வந்திருக்கு. நான் இன்றைக்கி அரைச்சி விட்ட கேரட் உருளைக்கிழங்கு போட்ட சாம்பார் தான் வச்சுருந்தேன். செம்ம சூப்பராக இருந்தது. அப்படியே இந்த சாம்பார் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை வந்து ஊற்றி சாப்பிட மாட்டோம் நாங்கள், தொட்டுலாம் சாப்பிட மாட்டோம். நல்லா இட்லி மேலே ஃபுல்லாக ஊற்றி தான் சாப்பிடுவோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இந்த சாம்பார் ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை எடுத்து கூட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நாங்கள் இட்லியில் ஊற்றி நாங்கள் பிசைஞ்சு தான் சாப்பிட்டோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப சிம்பிள், செம்ம டேஸ்ட்டு. சிக்கன் மட்டன் சாப்பிடாதவங்க இந்த சாம்பாரை வச்சு சாப்பிடுங்க. சிக்கன் மட்டன்லாம் தோற்று போகும், அந்த மாதிரி இருக்கும். Okay friends, thank you, bye bye. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.